யாழ்ப்பாணம் வந்து ஒரு திறந்த வழி சிறைச்சாலை.
உங்களோட வேலியாடைக்கு பணம் இல்லைன்னு சொல்றீங்களே,
அதே நேரத்தில் வந்து ஜனாதிபதி அவர்கள் கூட தெரிவித்திருக்கிறார் என்ன ஒரு விடயம், நான் எந்த ஒரு உயிரையும் கொள்வதற்காக உத்தரவிட மாட்டேன், திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள், அது அரசு நிதிகளை நாங்கள் பந்தா காட்ட மாட்டோம், துஷ்பிரயோகம் செய்ய மாட்டோம்.
துஷ்பிரயோகம் செய்ய மாட்டோம், நாங்கள் ஊழலில் ஈடுபட மாட்டோம் என்ற கருத்துக்களையும் தெரிவிச்சிருந்தார்.
ஊழலுக்கு எதிரான அரசாங்கம் என்பதிலே சற்று ஒரு நம்பிக்கை நிலை தான். தேர்தலில் வெற்றி பெறுவதற்காகத்தான் சில வாக்குறுதியை வழங்கினார்களா?
இந்த கிழக்குல வடக்குல இருக்கிற இராணுவத்தினரின் எண்ணிக்கை.
வணக்கம் வினோய், என்ன கதை இலங்கையில் என்ன நடக்குது?
வடக்கு இலங்கையில் நேற்றைய தினம் பன்னிரண்டு பேருக்கு எதிராக மரண தண்டனை ஒன்று விதிக்கப்பட்டுள்ளது.
குறிப்பாக வந்து இலங்கையில் மரண தண்டனை விதிக்கப்படுகிறது, ஆனால் நிறைவேற்றப்படுவதில்லை.
ம்
அதுக்கு பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து மத ரீதியான ஒரு தவறான ஒரு விடயம் என்று பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து மனிதநேயத்துக்கும் எதிரான ஒரு விடயம்.
மனிதாபிமானம்.
மற்றது ஐக்கிய நாடுகள் சபைகளுடன் நாங்கள் செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் இருக்கு தானே, அதன் அடிப்படையில் இந்த மரண தண்டனை வந்து இலங்கையில் நடைமுறைப்படுத்துவதில்லை. கடந்த காலங்களில் வந்து இந்த மரண தண்டனை என்ற ஒரு விடயம் கொண்டு வரப்பட்டது, நிறைவேற்றணும் என்ற ரீதியில் கொண்டு வருகிற அந்த ஐரோப்பிய நாடுகளுடைய ஒன்றியம் அப்போ அந்த ஒரு அழுத்தம் கொடுத்தது, நீங்கள் இதை நிறைவேற்றினீங்களா நாங்கள் வந்து உங்களுக்கு தருகின்ற அந்த வரி சலுகையில நிறுத்தி விடுவோம் என்றெல்லாம் அழுத்தம் கடந்த காலங்களில் கொடுக்கப்பட்டது.
ம் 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 ம்
அப்போ அப்படியான அழுத்தம் காரணங்களாகவும் அதே நேரத்தில் வந்து ஜனாதிபதி அவர்கள் கூட தெரிவித்திருக்கிறார் என்ன ஒரு விடயம், நான் எந்த ஒரு உயிரையும் கொள்வதற்காக உத்தரவிட மாட்டேன் என்ற ரீதியில் கடந்த காலங்களில் ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார். தற்போது இருக்கிற ஜனாதிபதியை சொல்றேன்னா முதல் இருந்த ஜனாதிபதியை சொல்கிறேன்.
ம்
அப்போ இப்படியான பல்வேறுபட்ட காரணங்கள் இருப்பதனால் கூட இந்த மரண தண்டனை என்பது வந்து இலங்கையில் நிறைவேற்றப்படுவதில்லை. ஆனால் யுத்த காலங்களில் வந்து பல்வேறுபட்டவர்கள் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள், அது வேறு கதை. நாங்கள் இதுக்கு வருவோம்.
அப்படியான சந்தர்ப்பத்தில் நீங்கள் நீங்கள் குறிப்பிட்ட விடயங்களை ஒதுக்கி வச்சுட்டு நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த மரண தண்டனை தொடர்பாக வழங்கப்பட்ட தீர்ப்பை பார்த்தோம்னா, இந்த மரண தண்டனை எதற்காக வழங்கப்பட்டது என்று பார்த்தா, கடந்த காலத்தில் அறகலைய போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது கோட்டாபய ராஜபக்ச அவர்களை ஆட்சியிலிருந்து நீக்குவதற்காக. இதன்போது பெ பொதுஜன பெரமுன கட்சியை சார்ந்த அமரகீர்த்தி அத்துகோரல மற்றும் அவரது பாதுகாப்பு பாதுகாப்பு உறுப்பினரான ஜெயந்த குணவர்த்தன ஆகியோர் கொல்லப்பட்டிருந்தனர். இந்த கொல்லப்பட்டவர்களுக்கு நியாயம் வழங்கு பூர்வமாகத்தான் நேற்றைய தினம் இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது.
குறிப்பாக நாற்பத்தி ஒரு நபர்களுக்கு எதிரான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் வந்து இரண்டு பேர் இந்த விசாரணை நடக்கும்போது இறந்துட்டார்கள்.
ம்
பிற்பட்ட அதில் பன்னிரண்டு நபர்களுக்கு எதிராக மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலதிகமாக நாலு நபர்களுக்கு அந்த சட்டவிரோதமாக ஒன்று கூடிய குழுக்களுடன் இருந்தார்கள் என்ற அடிப்படையில் வந்து அவர்களுக்கு ஐந்து வருடத்திற்கு ஒத்திவைக்கப்பட்ட ஆறு மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருந்தது.
ம் ஆறு மாதம்
குறிப்பாக இந்த தண்டனை நிறைவேற்றப்படும் போது மூன்று நீதிபதிகள் இருந்தார்கள். அதில் ஒரு நீதிபதி வந்து இவர்களுக்கு எதிரான த குற்றங்கள் சரியான முறையில் நிரூபிக்கப்படாத பட்சத்தினால் அவர்கள் விடுதலை அனைவருமே விடுதலை செய்யப்படுவார்கள் என்று தெரிவித்தார்.
நிரூபிக்கப்படவில்லை.
ஆனால் ஏனைய இரு நீதிபதிகளும் இல்லை, இவர்களுக்கு எதிரான சான்றுகள் இருக்கு, அப்ப இவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பெரும்பான்மையாக இரண்டு நீதிபதிகள் சம்மதித்த அடிப்படையில் அவர்களுக்கு எதிரான தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கிறது.
இரண்டு நீதிபதி. இதன்படி இந்த நீதிபதிகள் மேலதிகமாக குறிப்பிடுவது குறிப்பிட்ட விடயமாவது, வெலிக்கடை சிறைச்சாலையில் இவர்களை அடைத்து ஜனாதிபதி திகதி குறிப்பிடும் நாளிலே இவர்களுக்கான மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தனர்.
குறிப்பிட்டிருந்திருக்கிறார். அதே நேரத்தில் வந்து இறுதியாக இவர்களிடம் நீங்கள் எதுவும் கூற விரும்புகிறீர்களா என்று கேட்ட இடத்துல வந்து அவர்கள் தங்களுடைய குடும்ப வரலாறு மற்றும் தங்களுடைய குடும்ப நிலைகள், பொருளாதார நிலைகள் அல்லது தங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் தான் பாதுகாக்கணும் என்ற பல்வேறுபட்ட உருக்கமான விடயங்களை தெரிவித்திருந்தார்கள்.
குடும்ப பின்னணி, இவர்களது உறவினர்கள் நீதிமன்ற வளாகத்திலே குழுமியிருந்தார்கள். இவர்கள் அந்த நேரத்திலே அதிகப்படியான சத்தங்களை எழுப்பி அழுத வண்ணம் காணப்பட்டது. அதிகப்படியாக சமூக வலைதளங்களில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததை நாம் கண்டிருந்தோம்.
பார்ப்போம் வருங்காலத்தில் எவ்வாறான அந்த சட்ட நடைமுறைகள் செல்லப் போகிறது என்பதை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்க வேண்டும். என்ன,
பிமல் ரத்நாயக்க அவர்கள் குறிப்பிட்ட சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாண வருகையை முன்னிட்டு
யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தார். வந்து ஒரு வீதி அபிவிருத்தி பணிக்காக வரவேற்கப்பட்டு திறந்து திறத்து திறப்பு விழாவில் நடந்திருக்கு.
அபிவிருத்தி பணிக்கு வந்திருக்காரு.
அபிவிருத்தி கடந்த காலங்களில் முக்கியமாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளில் ஒன்று என்ன, அந்த அரசு நிதிகளை நாங்கள் பந்தா காட்ட மாட்டோம், துஷ்பிரயோகம் செய்ய மாட்டோம் என்று சொல்லியிருந்தார்கள்.
துஷ்பிரயோகம் செய்ய மாட்டோம்
அது ஒரு கதை, அது ஒரு புறம் இருக்கட்டும், நாங்கள் தூக்கி வைப்போம்.
இருக்கட்டும்.
மற்ற புறம் நாங்கள் இன்னொரு முக்கியத்துவம் பார்க்கணும். அவர் சொன்ன கருத்துக்கள் என்னென்ன,
என்னன்னா ஊழல், நாங்கள் ஊழல் நிறைந்த ஆட்கள் இல்லை, ஊழல் நாங்கள் ஊழலில் ஈடுபட மாட்டோம் என்ற கருத்துக்களையும் தெரிவிச்சிருந்தார்.
தொண்டமனார் பகுதியில் அவர் தெரிவித்த கருத்து உண்மையிலேயே அது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விடயம்தான். நாங்கள் வீதி அபிவிருத்தி என்று நிறைய விடயங்கள் இருக்கு. நான் பதவியேற்று பதினாறு மாதங்கள் ஆகுது. இதுவரைக்கும் தனிப்பட்ட ரீதியில எந்த ஒரு கான்ட்ராக்ட்காரையும் சந்தித்து கதைத்ததில்லை. உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு விடயம்தான். எல்லா அரசியல்வாதிகளும் இவ்வாறு தான் இருக்க வேண்டும். கட்டாயமாக மிக மிக வரவேற்கக்கூடிய ஒன்று. என்பிபிபி அரசாங்கம் மீது பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இருந்தாலும் அவர்கள் ஊழலுக்கு எதிரான அரசாங்கம் என்பதிலே சற்று ஒரு நம்பிக்கை நிலை தான் காணப்படுகிறது. அதை நாங்களும் முழுமையாக ஏற்றுக்கொள்வோம்.
மக்கள் மத்தியில் எப்பயும் இருக்கு.
இதற்கு எதிராக நீங்க என்ன விமர்சனம் கூறினாலும் நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை கூறித்தான் ஆக வேண்டும், ஊழலுக்கு எதிரானவர்கள் என்றவருடைய.
நிச்சயமாக
ஆனால் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை அல்லது தேர்தலில் வெற்றி பெறுவதற்காகத்தான் சில வாக்குறுதியை வழங்கினார்களா என்பதில் தான் நாங்கள் முரண்பட்டுக் கொள்கிறோம்.
முரண்பட்டுக் கொள்கிறோம்.
அதையும் நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்கிறோம்.
அடுத்து அவர்கள் பிமல் ரத்நாயக்க அவர்கள் இந்த கூட்டத்திலே தெரிவித்த கருத்து காணி விடுவிப்பு தொடர்பான கருத்துக்களை நிறைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார்.
முக்கியமாக இந்த காணி விடுவிப்பு தான் நாங்கள் வர்றோம். காணி விடுவிப்புல பல்வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது.
ம்
இராணுவம் வெளியேற்றப்பட்டிருக்குது. யாரு முழுமையாகவா?
முழுமையாக இல்லை,
முழுமையாக இல்லை. மேலதிகமாக பாதுகாப்புக்கு மேலதிகமாக இருந்த இராணுவங்கள் விடுவிக்கப்பட்டு அந்த காணிகளை வந்து நாங்கள் அரசாங்க அதிபரிடம் ஒப்படைத்திருக்கிறோம். அதுக்கான ஆவணங்கள் இருக்கு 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 நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம்.
அவனுங்களை அவங்கள்ட்ட வழங்கியிருக்கிறோம்.
ஆனால் தெற்கில இருக்கிற இராணுவ அதிகாரிகளுக்கு போன்றா வடக்கு கிழக்கில் இருக்கிறார்கள்.
அது நிச்சயமா அவர்கள் எண்ணிக்கைக்கும் இந்த கிழக்குல வடக்குல இருக்கிற இராணுவத்தினரின் எண்ணிக்கைக்கும் எவ்வளவு விகிதம் வித்தியாசம் இருக்குன்னு பார்க்கணும்.
அப்ப ஒரு கட்டத்துல வந்து பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றார், கடந்த காலத்தில் சொன்னார் என்ன, அவருடைய பேரை நான் உச்சரிக்க விரும்பவில்லை, தேவைப்பட்டால் போடும். அவர் சொல்றார், தெற்குல வந்து எழுபது பேருக்கு ஒரு ராணுவ வீரர், அதாவது ஆயுதம் தாங்கிய படை வீரர் இருக்கிறார் என்றால், வடகிழக்குல அதாவது குறிப்பாக சில சில மாவட்டங்கள் சொல்லி எத்தனை நபர்களுக்கு இத்தனை சமனான ஆயுதம் தாங்கிய வீரர்களை நிறுத்தி வைத்திருக்கிறீங்க, இதுதான் உங்களுடைய அந்த நல்லிணக்கம் என்ற ரீதியில் அதனுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். இப்ப இந்த இடத்துல நாங்கள் முக்கியமாக இருக்கிறோம். அதே நேரத்துல முக்கியமாக தமிழரசு கட்சி சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் அவர் சொல்லியிருந்தார், யாழ்ப்பாணம் வந்து ஒரு திறந்த வழி சிறைச்சாலை.
சரி,
உண்மையிலேயே யாழ்ப்பாணம் சுத்தி பார்த்தா எல்லா இடம் அப்படியே சுத்தி அடைக்கப்பட்ட மாதிரி தான், ஓடையும் மேலாது ஒளியையும் மேலாது அந்த மாதிரி தான் யாழ்ப்பாண சிறைச்சாலை காணப்படுகிறது. அதாவது யாழ்ப்பாண யாழ் மாவட்டமே ஒரு சிறைச்சாலை தான் என்ற ரீதியில் தன்னுடைய கருத்துக்கள் தெரிவித்தார். இந்த இடத்துல தான் ராணுவ வீரர்கள் வெளியேற்றப்பட்டார்கள்.
இல்லை இல்லை
ஆனால் அது சில அரசியல்வாதிகளோ அல்லது சில மக்கள் என்ன கருதுனா அது ஒரு கண் துடைப்புக்காக கொஞ்சம் பேரை வெளியேற்றி விட்டு நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்க. அந்த விடயத்தை அவர்கள் நாங்கள் நினைவூட்டுறோம்.
நினைவூட்டுறோம். இப்படியான சந்தர்ப்பம் அவர் இன்னும் சொல்லியிருக்கார், இன்னும் மேலதிகமாக குறிப்பிடக்கூடிய நாங்கள் இன்னும் தயாராக இருக்கிறோம் அதிகப்படியான காணிகளை விடுறதுக்கு. ஆனால் மக்களுக்கு தயாராக இருக்கிறார்கள்ன்றதுக்கு தெரியவில்லை. காரணம் அவர் குறிப்பிடுற காரணம் வந்து நாங்கள் காணிகளை விடுவிக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த காணிகளுக்கான உரிமையாளர்கள் யார் என்று தேடுறதுலேயே எங்களுக்கு பெரிய சிரமமாக இருக்கு,
பெரிய ஆவணப்படுத்தல் கொஞ்சம் பிரச்சனை, தாமதிக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு.
தாமதிக்கிறார்கள்.
உண்மையிலேயே பிரதேச சபை வந்து
மேலதிகமாக இன்னொரு விடயத்தையும் குறிப்பிடுறோம், நாங்கள் காணிகளை விடுவிக்க தயாராக இருக்கோம், ஆனால் தயாராக இருக்க இந்த காணிகளை பெற்றுக்கொள்றவங்க எங்களுக்கு வேலி அடைக்க பணம் இல்லைன்னு சொல்றீங்களே.
இந்த மாதிரி தன்னுடைய சாட்டுப்போக்கு காரணங்களை பல்வேறுபட்ட விதத்தில் முன்வைத்திருக்கிறார்.
உம்
பார்ப்போம், காணியை விடுவிச்சு நாங்கள் அதுல குடியேர்ந்து பல்வேறுபட்ட சரி ஏதோ நடக்குது நடக்கட்டும் இப்படி தன்னுடைய சார்பான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் வந்து நேற்றைய தினம் நுவரெலியாவுக்கு சென்ற ஜனாதிபதி அவர்களும் தன்னுடைய சார்பான பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக அந்த போதைப் பொருளுக்கு எதிரான தன்னுடைய சீர்திட்டங்கள் உண்மையிலே அந்த விடயத்தையும் வரவேற்கக்கூடிய ஒரு விடயம் தான். அவருடைய அந்த பேச்சில வந்து தமிழ் மொழிபெயர்ப்பு இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அது மிகவும் விமர்சனத்துக்குரிய ஒரு விடயம், ஒரு கண்டனத்துக்குரிய, சரியாக இல்லை என்ற ரீதியில் காணப்படுது.
சரியாக இல்லை.
அதே தாண்டி அவர் தெரிவித்த சில சில கருத்துக்கள் வந்து சமூகவாசிகளால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. உண்மையிலே அதுவும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு விடயம் காணப்படுகிறது. அவர் சொன்ன அந்த போதைப்பொருள் மாஃபியாக்கள் அதெல்லாம் அரசு அரசியல் செல்வாக்குகள் இருந்தார்கள், அதற்கெல்லாம் நாங்கள் இல்லாமக்கிட்டோம். இனி வரும் காலங்களில் போதையற்ற நாடாக எங்களை நாட்டை உருவாக்குவோம்.
ம்
உண்மையிலே நடந்தால் எங்களுக்கும் சந்தோஷம்.
இதுலதான் ஜனாதிபதி அவர்கள் மக்களை சந்திக்கிறார், மக்களை சந்திச்சு அவர்களோட அலாவுறார், அவர்களோட கையில் பார்க்கிறார், எவ்வளவு நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு எல்லாம் கதைகளை நிறைய கதைச்சிருக்கிறார்.
எந்த ஒரு ஜனாதிபதியும் அப்படி செஞ்சதில்லை வரலாற்றில் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகிறது.
ஓ இதன் அடிப்படையில் நேற்றைய தினம் ஜனாதிபதி இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட நேரத்தில் மக்களை நேரடியாக போய் சந்திக்கிறார், அவர்களோட நிறைய கதைக்கிறார். அதுவும் வந்து கொழுந்து பறிக்கிற இடத்துக்கு நேரடியாக போறார். என்ன
அப்ப இதெல்லாம் ஒரு ஆள் சொல்றாரு, ஜனாதிபதியை பார்க்கும்போது தென்னிந்திய நடிகர்கள்லாம் தோத்துருவார்கள், நடிகர்கள்லாம் தோத்துருவார்கள்,
அதான் அவர் தான் அதை வந்து எஸ் எம் மரிக்கார் தான் அவரோட ஜனாதிபதி மலைய பயணம் பற்றி இவர்கிட்ட கருத்து கேட்கும் போது தான், உடவியாளர் கருத்துக்கும் போது கேட்கும் போது இந்த விடயத்தை சொல்கிறார். அவரோட நடிப்பில் தென்னிந்திய நடிகர் எல்லாமே தோற்று போயிடுவாங்க.
தோத்து போயிடுவார்கள்
அவர்கள் வந்து மலையக மக்கள் வீட்டு அதாவது லயத்தில் சாப்பிட சாப்பிட்டா போட்டோ மட்டும்தான் மிஸ்ஸிங், இல்லைன்னா அதுவும் நிறைவேற இருக்கும் வகையில் தனது கருத்தை நக்கலாக தெரிவித்திருந்தார்.
என்று தன்னுடைய சார்பான உண்மையிலேயே இவ்வாறு பல்வேறுபட்ட விடயங்கள் காணப்படுகிறது. உண்மையாகவே அந்த தற்போது இருக்கிற ஜனாதிபதி வந்து எல்லா இடங்களுக்கும் பயணம் செல்கிறார் என்று சொல்லப்படுகிறது.
ம்.
அந்த தேர்தல் காலத்திலும் சரி, தேர்தலுக்கு பிற்பட காலங்களே ஒரு ஒரு இடமா அப்படியே ரவுண்ட் அடித்து சுற்றி திரிகிறார். உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய விடயமும் இருக்கு, ஆனால் பல்வேறுபட்ட விமர்சனமும் அதில் இருக்கு.
ம்.
பார்ப்போம். தொடர்ச்சியாக இவ்வாறான செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு இதை அணுக வேண்டும்.
யாழ்றா Politics.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.